Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
அப்போ எடப்பாடிக்கு முடிவு பலம் நிரூபிக்காத விஜயை விட பிஜேபி பெரிய சக்தின்னு தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறார். அடுத்து இதுக்குள்ள வந்து விஜய் வர்றதை எடப்பாடியும் விரும்புவார், பாஜகவும் விரும்புகிறாங்க. மற்ற இடங்களில் ஸ்டாலின் வந்து 2009 ஸ்ட்ராட்டஜி, 19 ஸ்ட்ராட்டஜி, 21 ஸ்ட்ராட்டஜியில் பண்ணிடுவார். இப்போ ஓபிஎஸ் இல்லாத டைமில் சேலம் தருமபுரி கூட எப்படி இருக்குன்னு டாக்டருக்கு பெரிய டவுட் இருக்குது. அதில் இதுவே காங்கிரீட்டாக பாமகவிலிருந்து சீமானுக்கு தான் அந்தஸ்து கொடுக்குறாங்க, விஜய்க்கு அந்தஸ்தே கொடுக்கல. நம்ம விஜய்னால எல்லாம் மறந்து கற்பனையாக பேசிடுவோம்.
இல்ல, நீங்க தானே இப்ப சொன்னீங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கிறதா தகவல் வருது நீங்கல்ல, அதே ஒரு முன்னெடுப்பு தானே.
தகவலுங்கிற நான் தகவலுங்கிற அடிப்படையில் தான் நானும் சொல்கிறேன். காங்கிரீட்டாக சீமானுக்கு தான்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். விஜயை நோக்கி திரும்புகிறதா பாஜக அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது தமிழிசை பேச்சின் மூலமாக. இதை பற்றி அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் கலை, நல்லா இருக்கம்மா.
இப்போ கூட்டணி தான் மும்முரமா போய்கொண்டிருக்கிறது. தமிழிசை அவர்கள் வந்து விஜய் வந்து பாஜக பக்கம் வர இல்லை அப்படிங்கிறத அவர் அறிவிக்கல, நான் பாஜக பக்கம் வரமாட்டேன்னு அவர் அறிவிக்கல அப்படிங்கிறாரு. அப்ப தமிழிசை இந்த வார்த்தையை சொல்றாங்க. நிர்மல்குமார் பாஜகவோடும் திமுகவோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத நிர்மல்குமார் சொல்லிட்டாரு. அப்ப இதுலயும் என்ன கணக்கு வருது?
தமிழிசையும் அச்சுராஜாவும் தான் விஜய்க்கு மார்க்கெட்டை மெர்சல் படத்தில் தூக்கி விடக்கூடிய பெரும் பணியை தத்திக்க பத்திக்கணி பண்ணி அதை தேடி தேடி பண்ணவங்க. ஒன்று பண்ணுனா அண்ணாமலை மாதிரிப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அடித்து இருத்திருப்பாங்க. இவங்க அது இல்லாமல் படத்துக்கு பப்ளிசிட்டி பண்ணி கொடுத்து விட்டாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து இவங்க நிர்மல்குமார் சொன்னது போதாது, விஜய் சொல்லணும்னு சொல்கிறது விஜய் கிட்ட வந்து விஜய் ஒரு அரசியல் சக்தியாக கருதி இவங்க கெஞ்சுற மாதிரி தான் அது அர்த்தம் படும். அல்லது அதில் ஏதாவது ஒரு ட்ராப்பில் விஜயை மாட்ட வைக்கிறதுங்கிற ஒரு நோக்கமாட்டும் இருக்கலாம். இப்போ விஜயை ஒன்றை கமிட் பண்ணிட்டாருன்னா அப்புறம் அதிலிருந்து விஜய் மீள முடியாது. என்னை பொறுத்தவரை நிர்மல்குமார் அவர் வந்து ஏடிஎம்கே ஐடி விங்கில் இருந்தார், இங்கே வந்திருக்கிறாரு. வந்தவருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து நிர்மல்குமார் ஓரளவு உசிலம்பட்டியில் பேக்கிங் உள்ள ஒரு தம்பி தான், அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர் மூலமாக சொல்ல வச்சிருக்காருன்னா விஜய்கிட்டையும் நிர்மல்குமாருக்கு ஒரு முக்கியத்துவம் வந்துட்டு ஒன்று. ரெண்டாவது அவர் கருத்து விஜய்க்கு கருத்து தான். இதில் அதுக்குள்ளே வந்து அந்த கட்சிக்குள்ளே விஜய் கருத்தை மீறி இன்னொருத்தர்லாம் கருத்து சொல்ல முடியாது. அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி மாதிரி தான். மீறி இன்னொருத்தர் அதில் முக்கியமானதாக இருக்குன்னா விஜய்க்கு இணையாட்டு இன்னொருத்தர் இருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் தான் ஆர்கனைசராட்டு. கட்சி ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் விஜய்க்கும் கான்டாக்ட் கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அது ஒரு வகையில் அது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டுங்கிற மாதிரி தான் அதை நான் சொல்லுவேன். சீமான்னா சீமான் தான் கட்சிக்காரங்கிட்டையும் பேசுகிறாரு, மீட்டிங்கில் அவர் தான் பேசுகிறார், வேறு யாரும் பேச முடியலும் போது அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி மாதிரி தான். இது டபுள் டபுள் லீடர்னு சொன்னாலும் கூட அந்த கருத்துங்கிறது விஜய் மையமாக வச்சு தான் வருது, விஜயோட ஒரு கருத்தாக தான் வருது, விஜயோட கன்கரன்ஸோட தான் வருது, விஜய்க்கு என்ன ஓட்டத்தை தான் நிர்மல்குமார் சொல்லியிருக்கிறாரு. அதை விஜயே சொல்லணும்னு எதிர்பார்க்கிறது வந்து தமிழிசை வந்து கூட்டணி அவங்க விஜய் கூட்டணி அவங்க விரும்புகிறாங்கங்கிறது தான் அவங்களோட நடவடிக்கை நம்ம காட்டுது.
சரி சார், இப்போ விஜய் இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா? பாஜக திமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதிமுகவை வைத்து அவர் அந்த கூட்டணிக்குள்ள நுழைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
அதிமுக வச்சு கூட்டணி ஒன்று இருக்குன்னா இப்போவே எல்லாரும் வந்து விஜய் அதிமுக கூட்டணின்னு பெரிய கேசிய செய்திகள் வந்தது. இருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம். எவிடண்டா இல்லைனாலும் கூட இல்லைன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, இருக்குங்கிறதுக்கும் ஆதாரம் கிடையாது. ஆனால் எடப்பாடி என்ன முடிவெடுத்தார்? அவர் வந்து பலன் நிரூபிக்காத விஜயை விட அவராலே எதிர்ப்போட்டு அதிகம்னு சொல்லப்பட்ட நீட் ஆதரவு, மும்மொழி கொள்கை ஆதரவு, சமஸ்கிருத ஆதரவு, இந்தி ஆதரவு, பிஜேபி. ஆனால் தாமரையில் 11.4% வாக்கு எடுத்திருக்காங்க. மற்ற இதை தள்ளி பார்த்தாலும் ஒரு 8-8.5% வாக்கு தாமரை வாக்கு இருக்குது அதுக்குள்ள. அப்போ அந்த ப்ரூவ்டு ஓட்டு உள்ள பிஜேபி கூட அவர் வந்து கூட்டணி கமிட் பண்ணிட்டாங்க. அவங்களும் இவரை சிஎம் கேண்டிடேட்டுன்னு அமித்ஷாவும் சொல்லிட்டு போயிட்டார். அப்போ எடப்பாடிக்கு முடிவு பலம் நிரூபிக்காத விஜயை விட பிஜேபி பெரிய சக்தின்னு தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறார். அடுத்து இதுக்குள்ள வந்து விஜய் வர்றதை எடப்பாடியும் விரும்புவார், பாஜகவும் விரும்புகிறாங்க. நயினார் கூப்பிட்டுட்டாரு, இவர் கூப்பிட்டுட்டாரு. அண்ணாமலை மட்டும் வந்தால் ஏடிஎம்கே கோட்டாவிலேருந்து சீட்டு கொடுக்கணும், பாஜக கோட்டா இல்லைங்கிற ஏதாவது கருத்து சொல்லலாம். இந்த அண்ணாமலை ஒருத்தா சொல்லும்போது நயினார் ஒன்று சொல்லுவார் இல்லையா, மூப்பரார் ஒன்று சொல்லும் போது வாழப்பாடி ஒன்று சொல்லுவார் இல்லையா, எப்படி தமிழிசையை ஆர்கே நகரில் காலி பண்ணிடலான்னு எல்லாரும் சேர்ந்து குழி வெட்டுனாங்கல்ல, அதே மாதிரி அண்ணாமலை ஈரோடு கிழக்கில் ஆளாயிடக்கூடாதுன்னு seeman வளரட்டுன்னு சீமானை எல்லா பாஜகக்காரங்களும் வளர்த்து விட்டாங்கல்ல, அந்த மாதிரி மாறுபட்ட கருத்துக்களை அந்த கட்சிக்குள்ளே சொல்லத்தான் செய்வாங்க. என்றாலும் பையன் லார்ஜி விஜயை விரும்புகிறாங்கங்கிறது பாஜக தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், தமிழிசை இவங்க பேச்சிலே தெரியுது. விஜய் தான் இந்த கூட்டணி வர்றது தன்னோட தொழிலுக்கு பாதிப்புன்னு நினைக்கிறார். அரசியல் ரீதியாக கொள்கை எதிரின்னு சொன்னவர்கிட்ட போனாலே சந்தர்ப்பவாதி, ஒரு எலெக்ஷன் கூட நிற்காம சந்தர்ப்பவாதம் பண்ணிட்டான், சிவாஜி மாதிரி சந்தர்ப்பவாதி இவர். அரசியலில் வந்து மக்களை நம்பி நிற்கணும்னு நினைக்காமலே கொள்கை எதிரியே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாப்புல, இவரெல்லாம் ஒரு அரசியல்வாதியான்னு ஒரு கடுமையான விமர்சனங்கள் விஜய் நோக்கி வரும். அதை விஜய் விரும்பல. அந்த அலையன்ஸ் வரும்போதே விஜய் ஒரு அறிக்கை விட்டார். நான் தரவுல இருந்து பேசக்கூடியவன், விஜயை பற்றினாலும் யாரை பற்றினாலும் தரவுல இருந்து பேசக்கூடியவன். திமுக பாஜக மறைமுக கூட்டணி, அண்ணா திமுக பாஜக நேரடி கூட்டணி. அப்போ நேரடி கூட்டணியோட தமிழிசைய டெலிகேஷன் ஹெட்டாக போட்டிருக்கிறத பார்க்குற
இல்ல, பேச்சோட பேச்ச திமுக பாஜக மறைமுக கூட்டணியா?
விஜய் தானே சொன்னார், நான் சொல்லலைங்க.
சரி.
தமிழக முதல்வர் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ரெஃபரன்ஸை பிரசிடென்ட் கேட்டதுக்கு இந்தியா ஃபுல்லாக ஒரு பெரிய ஸ்டேச்சர் உள்ள ஒரு லீடராட்டு அதை இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் எவிடென்டானதை தானே சொல்கிறோம். அதிமுக மதிக்காம கனிமொழியை மதிக்கிறாங்க, அதுவும் எவிடென்டாக தானே நம்ம சொல்கிறோம். தரவுகளோட தான் விஷயங்களை சொல்கிறோம். விஜய் தரவுகள் இல்லாமலே அப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அப்போ அவர் வந்து பாஜக எதிர்ப்பில் தெளிவாக இருக்கிறார். லெட்டர் பேடாக இருக்கும்போதே பாஜக இங்கே ஜெயித்திடக்கூடாதுங்கிறதுக்காக, திமுக ஜெயித்தாலும் பரவாயில்ல பாஜக ஜெயித்திடக்கூடாதுங்கிறதுக்காக சிஏ எதிர்ப்பு தான் தன் கொள்கைன்னு 2024 சொன்னார். அப்போ அவருக்கு வந்து மனதளவில் உதயநிதி ஸ்டாலின் மேலே எதிர்ப்பு இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அரசியல் ரீதியாக அவர் நிறுவனது வந்து சிஏ எதிர்ப்பு தான் சொன்னார். சிஏ எதிர்ப்புனா நீங்கள் திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே மேடம் அர்த்தம். 24 அவர் சிஏ எதிர்ப்புங்கிற ஸ்டேட்மெண்டோட அர்த்தம் திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் முஸ்லீம் லீக் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே அர்த்தம். ஸோ அப்போ அவர் பாஜக எதிர்ப்பில் தான் நடவடிக்கைகளில் அவர் அதிகம் இருக்கிறார். மனதளவில் உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்தில் இருக்கிறாரு, சினிமா உலகில் ஆதிக்கம் செலுத்துறாரு, ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாம் அவரை பெரிய ஆளாக மதிக்கிறாங்களே, அதிகாரம் பெரிய வலிமையாக இருக்குதுங்கிற அவருக்கு ஆற்றாமல் இருக்கலாம், அது தனிப்பட்ட விவகாரம். பட் அரசியல் ரீதியாக அவர் இங்கே நிறுவி காட்டினது சிஏ எதிர்ப்பு தான். அடுத்தால இப்போ அரசியல் ரீதியாக அவர் நிறுவி காட்டுறது வக்போர்டு எதிர்ப்புங்கிறதுல. வக்போர்டு எதிர்ப்புல seeman மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹார்டு ஹிட்டிங்காக, ஏம்பா திருப்பதி கோயிலில் முஸ்லீமையும் கிறிஸ்தவர்களையும் போடுவியா, ஹிந்து சேரிட்டி என்டோன்மெண்ட்டில் முஸ்லீம் அறநிலைய இதில் போடுற மாதிரி போடுவியான்னு கடுமையாக கேட்கலனாலும் கூட ஒரு மூவ் எல்லாரும் கூட 200 பெட்டிஷனோட 201வது பெட்டிஷனாட்டு அவர்
அது பெரிய விஷயம் தானே. பேச்சோட அவர் நிக்கல, செயல்ல காட்டியிருக்கிறார்ல.
காட்டிருக்கார். பேச்சு, இந்த பேச்சு அவரால் பேச முடியாது. seeman உக்கு இந்த பேச்சு
அதையே எதிர்பார்க்க முடியுமா? அவர் பேசுற பேச்சை இவர் பேசணும்னு அவர் செயல்ல காட்டியிருக்கிறாரு.
முடியாதுங்கிற அந்த பேச்சு முடியாதுங்கிற இந்துக்கள் மத்தியில சினிமா பாதிக்கும்னு நினைப்பாரு. அது பிரபாகரன் மையமா வச்சு அது பொய் சொல்றார் மேடம்.
சினிமாவுக்கு தான் விட்டுட்டு வந்துடுறேங்கிறாரே சார், அப்புறம் என்ன?
பாஜக எதிர்ப்பு அவருக்கு அரசியல் ரீதியா பாராமௌண்டா நிற்குது. தனிப்பட்ட மற்ற இதை விட்டுருங்க, உதயநிதி ஸ்டாலினை மறந்துருங்க. இது பாஜக எதிர்ப்பு வந்து அவருக்கு பிரதானமா நிற்காதுங்கிறதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்குது. ஒன்று சிஏ எதிர்ப்பு, இன்னொன்று வக்ஃப் போர்டுக்கு எதிராக அவர் களத்துக்குள்ளேயே போயிட்டார், கோர்ட்டுக்கே போயிட்டார். ரெண்டையும் அவருக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்துருவோம். திமுக அதோட மேலே போய் அவங்க ஆர்குமெண்டே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு இதுலேருந்து அவர் மெயினாக நிற்கிறாரு. அப்போ அவர் பிஜேபி கூட காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கு தயாராக இல்லை. பிஜேபி அதிமுக கூட்டணி அமைஞ்சது அவருக்கு ஒரு ஷாக்கும் தான். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா திமுக எதிர்ப்பில் பிஜேபி கூட ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிடுவார், உள்ளே எடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. இவர் வந்து அதுக்கு விஜய் தயாரா இல்லை. அந்த இடத்துக்குள்ள ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்க வந்து விஜய் கூட இருக்கவங்க மிக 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 கடுமையான மோடி எதிர்ப்பும் வன்மமும் கொண்டவங்க. அவங்க இதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. 2024 விஜய் கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா அவருக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைச்சிருக்குது. அவங்க நினைக்கிற மாதிரி பெருசோ நான் நினைக்கிற மாதிரி மாடரேட்டோ என்னங்கிறது அன்னைக்கே தெரிஞ்சு போயிருக்கும். அது மோடிக்கு லாபமாக வந்திருக்கும். அன்புமணி, சௌமியா அன்புமணி எல்லாம் ஜெயித்துருவாங்கிறதுக்காக தான் அவர் கேண்டிடேட் போடாததுக்கு அதுவும் ஒரு காரணம். ஸோ அவர் பிஜேபி எதிர்ப்புங்கிறது அவரோட அரசியல் நடவடிக்கைகளில் திமுக எதிர்ப்பை விட டாமினண்டாக இருக்குது அரசியல் நடவடிக்கைகளில்.
அப்ப பாமக, தேமுதிக இந்த இரண்டு கட்சிகள் தான் இப்போ மெஜாரிட்டி உள்ள கட்சிகள். இப்ப அதிமுக கூட்டணியிலையும் இன்னும் சில கட்சிகள் வருங்கிறாங்க. இப்ப விஜய் இப்போதைக்கு வரைக்கும் தனித்து இருக்கிறார். இப்ப இந்த இரண்டு கட்சிகளுடைய முடிவு என்னவாக இருக்கும்?
இந்த ரெண்டு கட்சிகளோட முடிவு வந்து பாமக வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து எடப்பாடியோட போகிறதுல சீட் கன்வெர்டபிலிட்டி சேலம் தருமபுரி தவிர இல்லைன்னு நினைக்கிறார். உண்மையிலே அதான் அந்த வார்த்தையோட அர்த்தம். நான் அதில் எடப்பாடியை குறை சொல்ல விரும்பல. ஜெயலலிதாவே 2009 சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியல. ஜெயலலிதாவாலே முடியாத உடனே இபிஎஸ்சி ஓபிஎஸ்சியை நம்ம ஏன் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இபிஎஸ்சி ஓபிஎஸ்சி 19 பண்ணி கொடுக்க முடியல. 21ல் 10.5ஆலையும் வெள்ளாள கவுண்டர் சீஃப் மினிஸ்டருங்கனாலையும் சேலம் தருமபுரியில் ஒரு 4 சீட்டு கிடச்சிது, மயிலம் ஒரு சீட்டு ஜெயித்தாங்க. ராமதாஸ் வந்து அந்த பிரிஞ்சு போன பிறகு 36 சீட்டு எங்களால் ஜெயித்தேன்னு சொல்ல, இவர் ராமதாஸை மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு திமுக கூட்டணியில் போய் சேர்ந்துட்டார்னு கமாண்ட் அடிக்க, அவங்க உள்ளாட்சி தேர்தலில் இவங்க கேண்டிடேட்டை போட முடியாத அளவுக்கு லாஸ்ட் மினிட் எடப்பாடி நெருக்கடி கொடுக்க கணேஷ்குமார் அந்த முக்கிய தலைவர் அவரே பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது மீண்டும் இது சரியாக செட் ஆகுமா? செட் ஆனால் நமக்கு சேலம் தருமபுரி தவிர மற்ற இடங்களில் ஸ்டாலின் வந்து 2009 ஸ்ட்ராட்டஜி, 19 ஸ்ட்ராட்டஜி, 21 ஸ்ட்ராட்டஜியில் பண்ணிடுவார். இப்போ ஓபிஎஸ் இல்லாத டைமில் சேலம் தருமபுரி கூட எப்படி இருக்கும்னு டாக்டருக்கு பெரிய டவுட் இருக்குது அதில். ஸோ அவர் வந்து கடைசி நேரத்தில் 23 சீட்டுக்கு போகாண்டாம், 35 to 40 சீட்டு வந்தால் பார்த்துக்கலாங்கிற மாதிரி 40 சீட்டாக ஜெயிக்கணும்னு சொன்னால் 40 சீட்டாவது கண்டஸ்ட் பண்ணுங்கிற ஆசையை தான் அவர் சொல்கிறார். அவர் அந்த எண்ண ஓட்டத்தில் அவர் இருக்கார். பிரேமலதா அம்மையார் ஜனவரி மாதம் மாநாட்டில் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து சுவர் ஷாட்டு விக்டரின்னு சொன்னால் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி சந்திரகுமார் பதவியேற்புனாலும் நிற்பாங்க, கோயம்புத்தூர் மாநாடுனாலும் நிற்பாங்க, காஞ்சிபுரம் பவள மாநாடுனாலும் நிற்பாங்க. ஏன்னா ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்டு, எம்பி போஸ்ட்டு, எடப்பாடி கொடுக்கறது வெறும் சீட்டு தான். அது போஸ்ட் ஆகலை. போஸ்ட் ஆகுமாங்கிறதுல இவங்களுக்கு சந்தேகம் இருக்குது. அப்போ சீட்டின் எண்ணிக்கை ஜாஸ்தி வேணும்னு கருதுறாங்க. ஸோ உடனே அதில் அவங்க வந்து கமிட் பண்ண தயாரில்லை. அவங்களுக்கும் வேறு ஆப்ஷன் வந்து வயபிளாக பெருசாக இல்லை. பாமக இவங்க தவெக விஜய் ஒரு ஆப்ஷனை சிஆர் பாஸ்கரன் போன்றவங்க முயற்சி பண்ணுறதாட்டு தகவல்கள் வருது. அது வெளிப்படையாக நமக்கு எதுவும் இல்லை. வெளிப்படையாக கூட டாக்டர் ஐயா வந்து சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு. பட் seeman 117 117 டாக்டர் ஐயா மதிக்கிறேன், பெரிய வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு அவர் எடப்பாடிக்கும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு டாக்டர் ஐயாவுக்கும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு, நீங்கள் கண்டஸ்ட் பண்ணாத இடத்துல உங்கள் ஓட்டை எங்களுக்கு போடுங்க ஐயா, நீங்கள் கண்டஸ்ட் பண்ணாத இடத்துல அதிமுககாரங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு பாணிக்குள்ளே அவர் போயிட்டார். ஆனால் இன்னொரு ஆப்ஷன் ஆட்டு சிஆர் பாஸ்கரன் பண்ணவங்க அந்த கட்சியிலே ஃபவுண்டர் மெம்பர்ஸ் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக விஜய் பாமகன்னா அது பலமுனை போட்டி வரும்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. சிஆர் பாஸ்கரனை அன்புமணி தான் பாராட்டுறாரு. ஆனால் சிஆர் பாஸ்கரன் எடுக்கக்கூடிய மூவுங்கிறது டாக்டர் ஐயாவுக்கு உடன்பாடானதான் நான் பார்க்குறேன். ஏன்னா டாக்டர் ஐயாவுக்கு இன்னைக்கு மெரிட் என்னன்னா, வட தமிழக போலீஸ் ஸ்டேஷனில் பாமக இருக்கவங்க தான் ரெண்டாவது இடம்னு விக்கிரவாண்டியில் அவர் சாதிச்சிட்டார். அதில் எடப்பாடியே களத்துக்குள்ளே வரல, ஒதுங்கிட்டார். பெண்ணகரம் ஜெயலலிதா மாதிரி மூணாவது போயிருமோன்னு ஒதுங்கிக்கிட்டார். விஜய் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே களத்துக்குள்ளே வரல, அப்சர்வராக இருந்துட்டு கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்துட்டு அவரும் ஒதுங்கிக்கிட்டார். அப்போ விஜய் பாமகன்னு ஒன்று வந்தோன்னா, பட் அவங்க திருமாவளவனும் விஜய் சிஎம்மா ஏற்றுக்கல. அவரை விஜய் சிஎம்மா ஏற்றுக்கிட்டா திருமாவளவன் வெளியே வந்திருப்பார். இப்போ ஸ்கூப் நியூஸாக சொல்கிறேன்.
இருக்கு. ஓ,
அதே மாதிரி சீமான விஜய் சிஎம்மா ஏற்றுக்கிட்டா seeman விஜய்க்கு சீட்டை கொடுத்துருப்பார். இப்போ இவங்களும் அன்புமணி தரப்பும் சிஎம் இதில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பட்டு சிஆர் பாஸ்கரன் போன்றவங்களுக்கு
அது விஜய் தானே சார், அவர் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறத அவங்க சொல்றாங்க. அப்ப அவங்க கீழே தானே இவங்க கூட்டணி போக முடியும் பாமக.
அந்த முடிவுக்கு நம்ம இப்போ வராண்டாம். இதுவே காங்கிரீட்டா பாமகவிலிருந்து சீமானுக்கு தான் அந்தஸ்து கொடுக்குறாங்க, விஜய்க்கு அந்தஸ்தே கொடுக்கல. நம்ம விஜய்னால எல்லாம் மறந்து கற்பனையா பேசிடுவோம்.
இல்ல நீங்க தானே இப்ப சொன்னீங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கிறதா தகவல் வருது நீங்கல்ல, அதே ஒரு முன்னெடுப்பு தானே.
தகவலுங்கிற நான் தகவலுங்கிற அடிப்படையில் தான் நானும் சொல்றேன். காங்கிரீட்டா சீமானுக்கு தான் வெளிப்படையா டேங்கிஃபுல்லா இருக்குங்கிறதை நான் தெளிவாக தான் சொல்றேன். இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பார்வை இருக்குது, அவங்களும் பார்வை வைப்பாங்க. நம்ம அதுக்குள்ள ஓகே, அவங்க ராமதாஸ் வந்து விஜயை சீஃப் சொல்லணும்னு முடிவெடுத்ததா நான் என்ன அதில் போய் தடுத்துற முடியும்? பட் அவங்க சீமானும் அதை ஒத்துக்கல, திருமாவளவனும் ஒத்துக்கலன்னு சொல்லும்போது அந்த இடத்துக்குள்ள டஃப்பாக பேசுவாங்கங்கிறத தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ இப்படி ஒரு பார்வையும் அதுக்குள்ள இருக்குது. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும், அது எப்படி வருதுங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஆக மொத்தம் எதிர்த்தரப்புல தான் அந்த கூட்டணி அமைகிறதுல இவ்வளவு பிரச்சனைகள் வருது. இங்க வந்து ரொம்ப கான்ஸ்டண்டா இருக்கிறாங்க திமுக கூட்டணி. அப்ப
அது வெற்றி பெற்ற கூட்டணி. ஸ்டாலின் கொடுக்கிறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், 45% வாக்குக்கு தகுதியானவங்க தான். 3 தடவை 45% தாண்டிட்டாங்க. கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு கிடையாது. நான் மக்களவைத் தேர்தலில் 48% வாக்கு திமுக அணி எடுப்பாங்கன்னு சொன்னேன். 53லாம் சொல்லலை, நான் 48 சொன்னேன், 47 எடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ உங்க அரௌண்ட் 45 தெளிவாக எடுத்துருவாங்கங்களா நான் உறுதியாக சொல்கிறேன்.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இன்னும் சில மாதங்கள்ல கண்டிப்பா இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும், யார் யாருடன் கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் அதையும் பேசுவோம். நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.